நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear MG squad. 5000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சிட்டி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம ஜீசஸோட பைபிள்லாம் நம்ம கேள்விப்படுறோம். 5000 வருஷத்துக்கு முன்னாடி, 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சிட்டி மண்ணுக்கு மேலே இல்லை, மண்ணுக்குள்ளே கட்டப்பட்டுச்சு. அந்த சிட்டியை வந்து நம்ம இத்தனை நாள் யாருமே கண்டுக்கல. அது மண்ணுக்குள்ளே ரொம்ப ஆழமாக புதஞ்சிருக்குது. அதுக்கு மேலே தான் வந்து பிரமிட்ஸ்லாம் கட்டப்பட்டது. இப்போ நாங்கள் சயின்டிஃபிக்காக இதை ப்ரூவ் பண்ணுறோம் பாருங்க, அதுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய உலகமே புதஞ்சிருக்குது. இந்த சிட்டிக்குள்ள, மண்ணுக்குள்ள புதஞ்ச இந்த ஒரு சிட்டிக்குள்ள மிகப்பெரிய வாட்டர் சிஸ்டம்ஸ்ல இருந்து ஆஃப்டர் லைஃப்க்கு போகக்கூடிய சீக்ரெட்ஸ், இறந்ததுக்கப்புறம் எங்கே போவோங்கிற ரகசியங்கள் வரைக்கும் ஒளிஞ்சிருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பர்டிகுலர் ப்ரெஸ் மீட் வச்சு சயின்டிஸ்ட் ப்ரொஃபஸர் கொராடோ மலங்கா அப்படிங்கிறவர் வந்து இப்போ பேசியிருக்காரு. இவர் இட்டலி அண்ட் ஸ்காட்லாண்டை சார்ந்த ரிசர்ச்சர்ஸ் ஒன்றா சேர்ந்து இஜிப்ட் பிரமிடை பற்றி தான் நம்ம இவ்வளோ வருஷமாக படிச்சிருக்கோம். பட் அதுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சிட்டி இருக்குது. இந்த சிட்டிக்குள்ளே ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இருக்குது, ஹால் ஆஃப் அம்னேட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வீடியோவில் அதெல்லாம் தான் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் இருக்குங்கிற மாதிரி காமிச்சு அதில் கடவுள்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் புக்கெல்லாம் இருக்குது. நம்ம எங்கே அந்த மனிதர்கள் இந்த உலகத்துக்கு வந்தவங்கிற சீக்ரெட்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு வந்து ஹைப் கொடுக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் டிஸ்கவரின்னு அவர் சொல்கிறாரு. நிறைய இஜிப்டாலஜிஸ்ட் இதை சீரியஸாக எடுத்துக்கல, இல்லைங்க இவர் சொல்கிறதெல்லாம் நம்ப வேணாம் அப்படிங்கிறாரு. பட் அவர் என்கிட்ட சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்குங்கிறாரு. இது லாஸ்ட் 1 வீக்காக முன்ன பின்னன்னு சொல்லி வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா இஜிப்டாலஜிஸ்ட்கிட்டையும் இந்த கான்வர்சேஷன் தான் நடந்துட்டு இருக்குது. அண்ட் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்ககிட்ட அதை தான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒரு 5000 வருஷம் பழமையான ஒரு சிட்டி பிரமிடுக்கு கீழே புதஞ்சிருக்கா இல்லையா? அப்படி ஒரு வேளை புதஞ்சிருக்குதுன்னு இவங்க நம்புறாங்கல்ல, அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு இவங்க சொல்கிறாங்க. நம்மளோட மனிதர்களோட எல்லா சீக்ரெட்ஸும் அதுக்குள்ளே தான் இருக்குதுன்னுலாம் சொல்கிறாங்க. என்ன மேட்ரு கேட்க ஆரம்பிப்போம். பட் அதுக்கு முன்னாடி ஆஸ் I always say, நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா தான் இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கக்கூடிய பெரிய பெரிய மிஸ்ட்ரீஸ்லேருந்து முக்கியமான கேசஸ் வரைக்கும் என்னால் டெய்லி வந்து கான்டென்ட்டாக மேக் பண்ண முடியும். அல்கோரிதம்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்களா தான் யூடியூப் வந்து கரெக்டாக உங்ககிட்ட இந்த கண்டென்ட் எல்லாம் சேர்க்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, எம்ஜி ஸ்குவாடில் சேர்ந்துருப்பீங்கிறத நம்புறேன். இப்போ என்ன நடக்குதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, researchers from Italy and Scotland, ஓகேவா, ப்ரொஃபஸர் கொராடோ மலங்கா அப்படிங்கிறவரோட தலைமையில் ஒரு ரிசர்ச் நடத்துகிறாங்க. Synthetic Aperture Radar அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஸ்பேஸில் இருந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எர்த்தில் இருக்கக்கூடிய பிரமிடு வந்து மேப் பண்ண பார்க்குறாங்க. அதுக்கு கீழே ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஸ்பேஸ்லேருந்து அவங்க ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கு யூஸ் பண்ணுற டெக்னாலஜி பேர் SAR, that is synthetic aperture radar அப்படிங்கிறது. இந்த டெக்னாலஜி மூலியமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பிரமிடுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோங்கிறாரு. இது எவ்வளோ பெரிய விஷயங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 5100 years ago, 5100 வருஷத்துக்கு முன்னாடி ஈஜிப்டில் மக்கள் இந்த சிவிலைசேஷனாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 5100 years ago, that is 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஜீசஸ் பிறந்திருக்காரு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெரிய கோவில் கட்டியிருக்காரு. இவங்க எவ்வளோ சொல்கிறாங்க? 5100 வருஷம், 5100 இயர்ஸ்க்கு அகோக்கு முன்னாடி வந்து ஈஜிப்ட் வந்து இந்த பிரமிட்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? நம்ம இதை கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய பிரமிட்ஸ் வந்து காலப்போக்கில் மண்ணுக்குள்ளே புதஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறைய பிரமிட்ஸ் வந்து மேலேயே கிடையாது, எல்லாம் மண்ணுக்குள்ளே தான் புதஞ்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் முதல் முதல்ல இந்த இஜிப்ட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்குங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்கவர் பண்ண ஆரம்பிச்சு, இஜிப்டாலஜிஸ்ட், இஜிப்டை பற்றி படிக்கிறதுக்குன்னே ஒரு தனி படிப்புகள் எல்லாமே வர ஆரம்பிச்சு நம்ம கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம். அதில் கண்டுபிடிச்சதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் இஜிப்ட் வந்து இவ்வளோ பெரிய பிரமிட்லாம் கட்டியிருக்காங்க, ஆனால் ஏன் கட்டினாங்க, எப்படி கட்டினாங்கிற கேள்விகளுக்கான பதில்களை நம்ம தேடிட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு வரைக்கும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரமிட் ஏன் கட்டினாங்க, அவங்களோட ராஜாக்கள் இறந்ததுக்கப்புறம் அவங்க மேலே பிரமிட் கட்டினாங்கன்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு கீழே வந்து ராஜாக்கள் இருக்காங்க, அவங்களோட மம்மிஃபைடு பாடியெலாம் இருக்குது, அவங்களோட ஆஃப்டர் லைஃப், அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தான் அந்த கூம்பு ஷேப்பில். ஸோ பிரமிட் வந்து ஒரு ஷார்ப்பானதில் இருக்குல்ல, ஸோ கீழே இருந்து அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே போகிறதுக்கு தான் அவ்வளோ பெரிய பிரமிட்லாம் கட்டினாங்கன்னு நம்ம 2025 டெசிஃபர் பண்ணுறோம். ஆனால் நம்மளுக்கு பிரமிடுக்குள்ளேயே இன்னமும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிரமிட்ஸில் சேம்பர்ஸ் இருக்குது. அந்த சேம்பர் வந்து சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க, போகிறதுக்கு வெளியே வர்றதுக்கு படியே கிடையாது, அந்த மாதிரி சேம்பர்லாம் இருக்குது. ஆனால் அந்த சேம்பருக்குள்ளே பாடியும் இல்லை. அப்போ எதுக்கு இதை கட்டினாங்க? நம்மளுக்கு 2025 இன்னமும் பதில் தெரியாமல் பிரமிடை நம்ம பார்க்குற பிரமிட்லேயே நிறைய மர்மங்கள் இருக்குது. இன்றைக்கும் பிரமிடை நம்ம ஃபுல்லாக புரிஞ்சுக்கல. ஓகேவா? இன்றைக்கும் பிரமிடு எப்படி கண்ணு முன்னாடி பார்க்குற பிரமிடுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த சுவருக்கு இந்த சைடு உள்ள என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. இன்னமும் நம்ம அதில் சீக்ரெட் சேம்பர்ஸ் இருக்கிறத இன்னமும் டெய்லி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். ஓகேவா? இந்த நிலைமையில தான் நம்ம இருக்கோம். இப்போது நம்ம இந்த வாரத்துக்கு வருவோம். இந்த வாரம் இருக்கிற டிஸ்கவரி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரமிடெல்லாம் விடுங்கங்க, இந்த பிரமிடுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சிட்டி இருக்குது. அண்ட் அதோட டெப்த் அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க? 2000 ஃபீட். கம்பேரிட்டிவாக நம்ம சொல்லணும்னா புர்ஜ் கலிஃபால முக்காவாசி ஹைட்டு. 2025 பீக் ஹியூமன் சிவிலைசேஷனில் ஏஐ டெக்னாலஜி கிரேன்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி கட்டின ஒரு மிகப்பெரிய பில்டிங்கோட ஹைட்டுக்கு மண்ணுக்கு அடியில், யோசிச்சு பாருங்க, மேலே இல்லை, மண்ணுக்கு அடியில் அவங்க ஒரு மிகப்பெரிய சிட்டியை கட்டி வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது கேட்குறதுக்கு நம்புற மாதிரி இருக்கா? எப்படி இது பண்ண முடியும்? இன்றைக்கே நம்ம பண்ண முடியாதே அப்படின்னு நம்ம யோசிப்போம். பட் இஜிப்ட் நம்மளை எப்போவுமே சர்ப்ரைஸ் பண்ணியிருக்குது. பிரமிட் இன்னைக்கு யாராவது கட்டுறோமா? கட்ட முடியாது. It's a huge task, ஏன் பண்ணணும் அப்படின்னு யோசிப்போம். பட் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் பண்ணி வச்சுருக்காங்க? 100% ஆன்சர் நம்மளுக்கு தெரியாது, நம்மளோட புரிதல் தான் இருக்குது. ஸோ இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இந்த காம்ப்ளெக்ஸ் வந்து நிறைய பிரமிட்ஸை ஒன்றா கனெக்ட் பண்ணுதுன்னு வேற சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஒரு 4-5 மேஜர் பிரமிட்ஸை வந்து கீழே எல்லாமே கனெக்ட் பண்ணுது, அண்டர் கிரவுண்டில் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்து ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னா, it has massive vertical shaft extending over 2000 feet deep. மிகப்பெரிய ஷாஃப்ட் 2000 அடி டீப்புக்கு உள்ளே போகுது. ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ் காரிடார்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குது. ஹாக்வர்ட்ஸில் காமிக்கிற மாதிரி, ஹாரி பாட்டரில் காமிக்கிற மாதிரி நிறைய ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ் எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க, மண்ணுக்குள்ளே இருக்குது. அது வந்து காரிடார்லாம் வந்து கனெக்ட் பண்ணிக்குது. ஸ்டேர்கேஸ்க்கும் ஸ்டேர்கேஸ்க்கும் மண்ணுக்கடியில் கனெக்ட் பண்ணுற அளவுக்கு காரிடார்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய சிட்டியே இருக்குது. அண்ட் அந்த இடத்துக்குள்ளே தண்ணி போயிட்டு வர்றதுக்கு ஏன்ஷியன்ட் வாட்டர் சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு, இன்னும் ஒரு இது அவர் ஸ்டெப் அதிகமாக போய் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே ஒருவேளை ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இருக்கலாம், ஹால் ஆஃப் அமென்டி இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதுதான் பெரிய ட்விஸ்ட்டு. ஓகேவா? இதெல்லாம் ஓகே, இப்படிலாம் இருக்குதுன்னு அவங்க நம்புகிறாங்க. பட் இந்த hall of records, hall of அமென்டிங்கிறது கிட்டத்தட்ட மித்தாலஜிக்கு போகிற மாதிரி. Because இந்த ஹால் ஆஃப் ரெக்கார்டு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. ஓகேவா? இந்த நம்பிக்கை என்ன சொல்லுதுனால், இஜிப்டில் அந்த காலகட்டத்தில் மனிதர்களை அவங்க ரொம்ப அட்வான்ஸ்டாகவே புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி நம்மளை புரிஞ்சுக்கிட்டதை விட அவங்க 5000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்களை ரொம்ப அட்வான்ஸ்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஏன்ஷியன்ட் ஸ்க்ரால்ஸ், நம்மளை பற்றின நிறைய சீக்ரெட்ஸ், மனிதர் இனத்தை பற்றின நிறைய சீக்ரெட்ஸ் எழுதி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நாலேஜ் ஆஃப் லாஸ்ட் சிவிலைசேஷன். அந்த காலகட்டத்தில் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இஜிப்ட் இருந்தாங்கன்னு பேசுகிறோம். பட் உலகத்தில் நம்ம 5000 வருஷத்துக்கு முன்னாடி மற்ற சிவிலைசேஷன்ஸை பற்றி தெரியாது. பட் அந்த காலகட்டத்தில் ஒரு உலகம் இருந்திருக்கும்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இருந்துச்சு, அதை பற்றின சீக்ரெட்ஸ் எல்லாம் அதில் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் உண்மையான ஹிஸ்ட்ரி ஆஃப் மொத்த எர்த்து வந்து அதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி மித்தாலஜிக்குள்ளே போயிடுது. அந்த மாதிரி முக்கியமான ஸ்க்ரால்ஸ் எல்லாம் வந்து ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹால்குள்ளே இருக்குது. அந்த ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸை யாருமே பார்த்ததில்லை. ஏன்னா அதுவே வந்து ஒரு கட்டுக்கதைன்னு நம்ம ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். பட் இப்போ இருக்க டிஸ்கவரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, மேபி அதுக்குள்ளே இது இருக்கலாம்னு கூட சொல்கிறாங்க. அவங்க சீரியஸாக சொன்னாங்களா சிரிக்கிற சொன்னாங்களான்னு தெரில, பட் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தியரியை ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மித்தாலஜிக்கல் ஹால்ஸ் கூட கீழே இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதில் 2 மித்தாலஜிக்கல் ஹால், ஒன்று ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், இன்னொன்று ஹால் ஆஃப் அமென்டிங்கிற ஒரு ஹால். இது வந்து மித்தாலஜிங்கிறத தாண்டி நம்ம வந்து ஒரு ஃபேண்டசிக்குள்ளே கூட போகலாம். அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹால் ஆஃப் அமென்டிங்கிறத நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் ஒருத்தங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களோட ஆத்மா போகுமா, ஓகேவா? மனித இனத்தில் யார் இறந்தாலும் அவங்களோட ஆத்மா கடைசியில், இது இஜிப்டியன்ஸோட நம்பிக்கை, ஓகேவா? கடவுளாக அவங்க கும்பிட்டவங்களோட நம்பிக்கை, சொர்க்கம் நரகம் மாதிரி. இந்த ஹால் ஆஃப் அமென்டிங்கிறதுல தான் வந்து ஒவ்வொருத்தங்களோட ஹார்ட்டையுமே வந்து வெயிட் போட்டு பார்ப்பாங்களாம். இது இஜிப்டியன் பிலீஃப். அதில் வெயிட்டு போட்டு பார்க்குறப்போ ஆப்போசிட் சைடு ஒரு தராசில் வந்து ஒரு ஃபெதரையும் ஒரு ரெக்கையும், ஓகேவா, ஒரு பீஜியனோட ரெக்கை எவ்வளோ சின்னதாக மைல்டாக இருக்கும் ஒரு ஃபெதர், ஒரு சைடு வச்சுட்டு இன்னொரு சைடு மனுஷனோட இதயத்தை வைப்பாங்களா. நம்ம இறந்ததுக்கப்புறம் அந்த ரெக்கை வந்து வெயிட் ஆகிடுச்சுன்னா நம்ம இதயம் வந்து அவ்வளோ லைட்டாக இருக்குது, நம்ம நல்லவங்க, நம்ம வந்து ஆஃப்டர் லைஃப் போகலானும். நம்மளோட ஹார்ட் ஹெவியாச்சுன்னா நம்ம கெட்டவங்க, நம்மளுக்கு தண்டனை கொடுக்கப்படும்ங்கிறது தான் வந்து ஹால் ஆஃப் அமென்டி. நம்ம ஊர் ஸ்டைலில் சொல்லணும்னா இந்த சித்திரகுப்தன், அப்புறம் வந்து யமராஜா, யமலோகம் கான்செப்டை சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். அந்த ஹால் ஆஃப் அமென்டின் கூட இன்டர்நெட்டில் சில பேர் கான்ஸ்பிரசியை கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதெல்லாம் வந்து அங்கே பேசப்படுற விஷயம். எனக்கு கேட்குறதுக்கு ஒரு கதை கேட்குற மாதிரி ஃபேண்டசியாக எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. பட் எனிவே இதெல்லாம் தாங்க இருக்குன்னு சொல்கிறாங்க. இவர் இதெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ணதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. But it's not peer reviewed. ஜென்ரலாக ஒரு பேப்பர் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய டிஸ்கவரி, வேர்ல்டே மாற்றக்கூடிய டிஸ்கவரி, கரெக்டாக? இப்படி ஒரு விஷயம் உலகத்தோட ரகசியங்கள்லாம் அங்கே இருக்குதுன்னு சொன்னால் பிரமிடுக்கு கீழே இவ்வளோ பெருசு இருக்குது, இவ்வளோ நாள் நம்ம பார்க்கலனாலே இது வேர்ல்டை மாற்றக்கூடிய டிஸ்கவரி தான். ஆனால் இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பியர் ரிவ்யூ பண்ணணும், நிறைய பேர் அதை பார்க்கணும், வெரிஃபை பண்ணணும், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. பட் இது பியர் ரிவ்யூடு கிடையாது. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரிலீஸ் ஆன உடனே இதை பற்றி இவங்க பேசின உடனே நோன் இஜிப்டாலஜிஸ்ட் இருப்பாங்கல்ல, நல்லா படித்து இஜிப்டாலஜிலேயே வந்து பல வருஷமாக ஊர்னவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வெளியே வந்து ரொம்ப காண்டாயிட்டாங்க. யோ, இதெல்லாம் எந்த சயின்டிஃபிக்கான மெத்தடும் கிடையாது, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, நீங்கள் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே கூடாது, இவங்களெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க இதை கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பல வருஷமாக இஜிப்டை படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சயின்டிஸ்ட் இருக்காங்கல்ல, நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி professor Corrado Malanga, who leads a team of researchers from Scotland and Italy, அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அவங்களோட டீமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்கு கீழே ஒன்று இருக்குது, நீங்கள் அதை போய் பாருங்கள் அப்படிங்கிறதுல ஆணித்தனமாக நிற்கிறாங்க. ஸோ வீடியோ முடிகிறப்போ ஆப்வியஸ்லி the same question அவங்க உங்கள் முன்னாடி வைக்க போகிறேன். நீங்கள் இஜிப்டுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சிவிலைசேஷன் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க இதெல்லாம் சும்மா கட்டுக்கதை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் எனக்கு இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு விஷயம் க்ரேஸியாக யோசிக்க தோணுச்சு. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் எங்கே இருந்தனாலும் பார்த்துட்ருக்கலாம், வீட்டில் இருந்து, ஆஃபீஸில் இருந்து, ஸ்கூல்ல இருந்து, பெட்ல இருந்து. இதே இடத்துல 5000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்களோ படுத்திருக்கீங்களோ, நீங்கள் அப்படியே இருக்கீங்க. அப்படியே தள்ளி விட்டு லூசி படத்தில் போகிற மாதிரி 5000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போயிட்டோன்னா இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்? கேட்கவே க்ரேஸியாக இருக்குல்ல. எனிவே, சின்ன ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட் தான். எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நீங்கள் நம்புறீங்களா இல்லையாங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். And at the same time அடுத்து நான் என்ன பேசணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நான் ஃபாலோ பண்ணிவிட்டு அங்கே டிஎம்மில் அடுத்து என்ன டாபிக் நான் பேசணுங்கிறத ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. நீங்கள் ரீலாவோ இல்லை போஸ்ட்டாவோ பார்க்குறப்ப அப்படி தான் முக்கால்வாசி டாபிக் நான் இப்போ எனக்கு வந்துருக்குது. Anyway, I'll see you tomorrow. Subscribe பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணி MG Squadல சேருங்க. ஸோ that உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸைட்டிங்கான டாபிக்ஸ் எல்லாமே கரெக்டாக அல்கோரிதமே வந்து சேர்க்கும். Love you all, take care, bye, cheers MGs.